இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தனக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டும் தேவையில்லாதவற்றை விட்டு சென்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இயற்கை கொடுத்த வளங்களை குறையவிடாமல் செய்வதும் தட்டுப்பாடின்றி பார்த்து கொள்வதும் வளங்களை அதிகரிக்கச் செய்வதும் தலையாய கடமையாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படுகிறது. இந்த கடமையாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான். அள்ள அள்ள குறையாத வளங்களும் உள்ளன. அளவுடன் இருக்கும் வளங்களும் இந்த அகிலத்தில் இருக்கத்தான் செய்கின்றன. தேவை இருக்கும் இடங்களில் தேவையின் அருமை புரிந்து தேவைக்கேற்ற வளங்களை பேணி பாதுகாக்க மனமானது எண்ணம் கொள்ளும். தேவையில்லாத பொழுது நிச்சயம் வளங்களின் அருமையும் தெரியாது. தேவையில்லாத பொழுதும் வளங்களின் அருமை புரிந்தால் நிச்சயம் தீர்க்க தரிசன ஆற்றல் கொண்ட மனம் என்றுதான் அர்த்தம். வளங்கள் எல்லாம் இந்த மனதுடைய உயிரினங்களின் கைகளில் கிடைப்பதுதான் உத்தம காரியமாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். ஒரு மனமானது தனக்கு தேவை இருக்கும் பொழுது கூட தனக்கு தேவையான வளங்களை பேணி பாதுகாக்காமல் இருந்தால் பிறகு இது போன்ற அறிவீனமான செயல் இந்த அகிலத்தில் வேறேதும் இல்லை. நிச்சயம் இது போன்ற மனங்களுக்கு தீர்க்க தரிசன பார்வையானது அறவே இருக்காது. வளங்களை பேணி பாதுகாப்பதென்பது தன்னுடைய வாழ்க்கைக்கு மட்டும் போதுமான ஒன்றாக இல்லாமல் வருங்கால சந்ததியினருக்கும் போதுமானதாக இருந்தால் அதுவே உத்தம செயலாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும்.